Hi, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் சென்னை ட்ரிப் போகிறோம். ட்ரிப்பில் ஒரே ஒரு நாள் மட்டும் ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் போகிறோம். ஸோ அந்த விளாக் தான் இது. நைட்டு 8 o'clockலாம் கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து ஆட்டோவில் போயிட்டு பஸ் வந்துட்டு நாங்கள் ப்ரைவேட் பஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். RS மணியில் பக்காவாக இருந்துச்சு. சீட்டாக இருக்கட்டும், டைமிங்காக இருக்கட்டும், பர்ஃபெக்டான டைமிங்கில் எடுத்துகிட்டு கரெக்டாக இங்கே என்னங்க 3:30க்கு தான் எப்போவுமே கொண்டாந்து விடுவாங்க. அதே மாதிரியே மார்னிங் 3:30க்கெலாம் வந்துட்டு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். நைட்டு ஃபுல்லாக தம்பி வந்துட்டு நல்லா தூங்கிட்டு வந்தான். காலையில் இங்கே வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் கூட இல்லை. மணி 3:30க்கெலாம் எவன் இருப்பான்? வந்தால் சில்லுன்னு கிடக்கு. ஏன்னா மழை வேறு. ஸோ பஸ் ஸ்டாண்டே அமைதியாக இருக்குது. நாங்கள் மட்டும் தான் வந்து இறங்கி நிற்கிறோம். சரி என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு ஆட்டோக்கார அண்ணனுக்கு தான் ஃபோன் அடித்தோம். ரீச் ஆகிட்டோன்னா டைமிங்க்கு. அதுக்குன்னு மொதல் நாள் நைட்டே ஃபோன் அடித்து சொல்லிட்டோம், காலையில் 3:30க்கெலாம் வந்துடுவோம், நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணாவும் பக்காவாக டைமிங்க்கு வந்துட்டாங்க. பிக்கப் பண்ணிவிட்டு எங்களை கொண்டாந்து வீட்டில் விட்டாங்க. ஃபங்க்ஷனும் சிறப்பாக முடிஞ்சிட்டு, நமக்கு எப்பயும் சாப்பாடு தானே முக்கியம். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அடுத்த விளாகில் பார்ப்போம். Thank you.